ஆகஸ்ட் 29 வெள்ளிக்கிழமை. தேவ பிரசன்னம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். 2 தீமோத்தேயு 1:10. தேவ பிரசன்னம் உங்களை அருமையாகவும் இனிமையாகவும் மகிமையாகவும் மூடிக்கொள்வதாக. இந்த பூமியிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பாக்கியங்களிலே மிகச்சிறந்த பாக்கியம் தேவ பிரசன்னமாகும். தெய்வீக பிரசன்னத்திலே இனிமையான சந்தோஷமும் வல்லமையும் இருக்கிறது. அவருடைய பிரசன்னத்தை உணரும் போதே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற மன நிறைவும் விசுவாசமும் நம்மை பூரிப்படையச் செய்கிறது. வேதத்திலே கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை நமக்கு வாக்களித்திருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தமே கர்த்தருடைய பிரசன்னத்தை குறித்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் விலையேறப்பட்ட வாக்குத்தத்தமாகும். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்தாலும் கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை எப்பொழுதும் நமக்கு தந்தருள்வதாக உறுதி கூறியிருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏசாயா 43:2. ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன். மத்தேயு 18:20 என்பதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். ஆம், அறியப்படாதவராய் அவர் நம்முடைய அருகிலேதான் நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அப்போஸ்தலர் நடபடிகள் 17:27. தேவ பிரசன்னம் என்னை விட்டு விலகிவிடுமோ? எதிர்காலத்திலே அவருடைய பிரசன்னம் என்னோடு கூட இருக்குமோ இருக்காதோ என்றெல்லாம் நாம் சந்தேகப்பட்டு கலங்க வேண்டியது இல்லை. அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு கூட இருப்பதாகவே வாக்களித்திருக்கிறார். மத்தேயு 28:20. அநேகர் கர்த்தருடைய பிரசன்னத்தை நாடுவதில்லை.
எதிர்பார்ப்போடு தேடுவதுமில்லை. கர்த்தருடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதங்களையும் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். பல வேளைகளில் நாம் அவருடைய பிரசன்னத்தை அசட்டை செய்து புறக்கணித்தாலும் கர்த்தரோ அன்புள்ளவராய் நம்மோடு கூட இருக்கவே விரும்புகிறார். இயேசு சொன்னார், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். வெளிப்படுத்தின விசேஷம் 3:20. தேவ பிள்ளைகளே, அவர் நம்மோடு கூட இருக்கவே வாசற்படியில் நின்று தட்டுகிறார். நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. தீத்து 2:13.